Hello viewers, welcome back to Yamuna cooking. இன்றைக்கி நம்ம லாங் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கறி தோசை தான். சிக்கன் கறி தோசை எப்படி பார்க்குறோம், எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிக்கன் என்ன பண்ணணும், போன்லெஸ் சிக்கனாக வாங்கிட்டு வந்து அதை வந்து மிக்சியில் இந்த மாதிரி வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து கறி தோசை செய்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். கறி கறியாக இருந்தால் தோசை சுடும் போது நல்லா இருக்காது. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். சோம்பு, பட்டை, லவங்கம், கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். வதங்க நல்லா வதங்கணும், பொன்னிறமாக வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்ததாக கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம் நம்ம. இதுவும் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக நல்லா பொடிசாக நறுக்குன தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி, மூணு வெங்காயம், ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு கால் கிலோ கறி போல் எடுத்திருக்கேன். இப்போ அதை கால் கிலோ கறியை நல்லா அரைச்சி வச்சாச்சு. இப்போ வெங்காயத்துக்கு என்னென்ன வதக்கணுமோ அதெல்லாம் போட்டு வதக்கியாச்சு. தக்காளியும் நல்லா ஜூஸியாக ஆகணும். அதுக்கப்புறம் மஞ்சாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், மிளகுத்தூள், கரம் மசாலா, குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூளும் மிளகாத்தூளும் அரைச்சி குழம்புக்கு ரெடி வச்சுருப்போம்ல அந்த மிளகாத்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குங்க. இதுக்கு முன்னாடி போட்டது கரம் மசாலா, இப்போ வந்து மிளகுத்தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம் போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்து வதக்குனிங்கன்னா நல்ல வாசமாக அந்த பச்சை வாடைலாம் போய் நல்ல வாசமாக வரும். இல்லைன்னா மிளகா நடி வாசனை வரும். அப்படி அதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து சிக்கனை கிரைண்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த சிக்கனை எடுத்து இதில் போடலாம். இதை போட்டுட்டு நல்லா மசாலா எல்லாத்துலேயும் ஒட்டுற அளவுக்கு நல்லா கலரி விடணும். நல்லா பிரிஞ்சு உதிரி உதிரியாக வரும். நம்ம வேக வேக கலர கலர அது என்ன ஆகும், சிக்கன் வெந்து ஒரு கால் பக்கம் அப்படியே உதிரி உதிரியாக வரும். வெந்து மூடி வச்சிடலாம் நம்ம. தெரியுதுங்களா? பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும் சிக்கன் வெந்த மாதிரி கொஞ்சம் உதிரி உதிரியாக வந்திருக்கு. திருப்பி அகைன் நல்லா கலரிக்கலாம். இது நல்லா கலர கலருக்குள்ள சுருள சுருள நல்லா சிக்கன் நல்லா வெந்து வரும்.
பாருங்கள், நல்லா சுருண்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்ண போகிறேன், கொத்தமல்லி தூவிக்கலாம். இந்த ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா சூப்பரான ரெண்டு மூணு டிஷ்ஷுக்கு சூப்பராக பண்ணலாம். கறி தோசை பண்ணலாம். மைதா மாவு சப்பாத்தியை தேய்ச்சிட்டு அது நடுவில் வந்து வெங்காயம் போட்டுட்டு மயோனைஸ் கொஞ்சம் போட்டுட்டு இந்த கறியை கொஞ்சம் போட்டுட்டு திருப்பி அகைன் மேலே வந்து கொஞ்சமாக கா கார்னிஷிங்காக வெங்காயமும் கொத்தமல்லியும் போட்டு ரோல் பண்ணிவிட்டு சாப்பிட்டிங்கன்னா ஃப்ராங்கி. அதுக்கு அடுத்ததான் என்ன பண்ணணும், நம்ம அந்த ஃப்ராங்கியை முடிஞ்சு வச்சுங்களா அந்த ஒரு டிஷ். இப்போ வந்து நம்ம கறி தோசை, கறி தோசைக்கு நல்லா வந்து தோசை மாவு வந்து நல்லா புளிச்ச மாதிரி இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது நம்ம நம்ம ஊர் ஸ்டைலில் கறி தோசை, சென்னை ஸ்டைலில் கறி தோசைன்னு வச்சுங்க. மீதி இடத்துலலாம் வந்து இந்த ஃபேமஸான ஊரில் வந்து என்ன பண்ணுவாங்க, மாவு ஊற்றி கிட்ட கிட்டக்க தள்ளி கிரேவி மாதிரி ஊற்றுவாங்க. இது வந்து நம்ம சென்னை ஸ்டைல் கறி தோசை. இப்போ வந்து மேலே என்ன பண்ணணும், அந்த லேயரை வந்து கிரேவியை சிக்கன் கொத்துக்கறியோட லேயர் எடுத்து நம்ம இதில் போட்டுக்கலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் விடலாம். அடியில் கிறிஸ்பியாக இருக்கணும், மேலே வந்து சாஃப்டாக இருக்கும். மேலே போட்டு நான் மூடிடுறேன். நல்லா கொஞ்சம் நல்லா குக் ஆகி வரட்டும். மூணாவதாக வந்து ப்ரெட்டு என்ன பண்ணணும், டோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த லேயரை வச்சு அதுக்கு மேலே சீஸை வச்சு அதுக்கு மேலே ஒரு ப்ரெட்டை வச்சு அப்படி சாப்பிட்டோன்னா அப்படி சூப்பராக இருக்கும். பன்னு வச்சு சாப்பிட்லாம். இதை ரெடி பண்ணிட்டோன்னா சூப்பர் சூப்பராக நம்மளே நம்மளுக்கு விருப்பப்படி எப்படிலாம் பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதை அவ்வளோ சூப்பரான டிஷ் இது. இப்போ மூடி இருந்தோன்னா அது எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், எடுக்கும் போதே கீழே கிறிஸ்பியாக இருக்குது, மேலே வந்து சாஃப்டாக இருக்குது. இதை திருப்பி போடவே தேவையில்லை. திருப்பி போடாமல் அப்படியே எடுத்து சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு என் கமெண்ட்டில் சொல்லுங்க எப்படி இருக்குன்னுட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.